அரசு உத்தியோகத்தர்களுக்கு 10,000 ரூபாய் சம்பளம் அதிகரிக்கப்பட்டது. அப்போது எவரும் பேசவில்லை. காரணம், இந்த நாட்டில் உள்ள அரசு அதிகாரிகள் 100க்கு 98 வீதமானவர்கள் சிங்களவர்கள், பெரும்பான்மை சமூகம். எனவே அந்த சமூகத்துக்கு கிடைக்குமாக இருந்தால் அவர்கள் அமைதியாக இருக்கின்றார்கள். சம்பள அதிகரிப்பு நடந்தது சஜித்தின் வீட்டிலிருந்து அல்ல, சஜித்தின் மனைவியின் சீதனத்தில் கொடுக்கப்படவில்லை, திரைசேரியிலிருந்து கொடுக்கப்பட்டது. சஜித் பிரேமதாச, திகாம்பரம், ஜீவன் தொண்டமான், ராதாகிருஷ்ணன், மனோ கணேசன் போன்ற முதுகெலும்பற்ற சிங்கள தமிழ் தலைவர்களால் செய்ய முடியாததை இந்த நாட்டில் ஜனாதிபதி மிக தெளிவாக செய்ததால் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கின்றது. எனவே உங்களிடம் வாக்கு கேட்க இந்த 4 பேரும் சஜித்தின் கூட்டம் வந்தால் காலிருக்கும் செருப்பை கட்டி அடித்து விரட்டுங்கள். இந்த நாதாரிகள் நால்வரையும் நீங்கள் தூக்கி எறிய வேண்டும். இந்த நாதாரிகளோடு சஜித்தை நீங்கள் தூக்கி எறிந்தால்தான் நீங்கள் வாழலாம், அல்லது உங்களுடைய வாழ்க்கை நாசமாகிவிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய லங்காஸ்ரீயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு 076 70 60 910.
சுமார் 200 வருட காலமாக இந்தியாவிலிருந்து வருகை தந்திருந்த தமிழ் மக்களுக்கு, தோட்ட தொழிலாளர்களுக்கு சரியான சம்பள உயர்வு கடந்த அரசாங்கங்களால் கொடுக்கப்படவில்லை. தமிழ் மக்களுடைய வாக்குகளை வாங்கி அமைச்சர்களானார்கள், சுகபோக வாழ்க்கை நடத்தியவர்கள் தமிழ் மக்களுக்காக, விசேடமாக மலையக தொழிலாளர்களுக்காக போலியாக குரல் கொடுத்தார்களே ஒழிய செயலில் அவர்கள் எதுவும் செய்யவில்லை. ஆனால் இந்த வருடம் இந்த ஜனாதிபதி புதிதாக ஆட்சியேற்ற பின்பு மக்களுக்கு, விசேடமாக மலையக தொழிலாளர்களுக்கு அவர்கள் கேட்காமலே 200 ரூபாவை போராட்டம் இல்லாமல் சம்பள உயர்வு கிடைத்தது ஒரு சாதனையாக மாத்திரமல்லாமல் அவை சரித்திரமாக வேண்டும். அதை இந்த ஜனாதிபதி பெற்றுக் கொடுத்தமைக்காக முதற்கண் இந்த நாட்டின் ஜனாதிபதிக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். மலையக மக்கள் மலையகத்தில் மாத்திரமில்லாமல் கொழும்பு மற்றும் பகுதிகளிலே அவர்களுடைய பிள்ளைகள் தான் இங்கு இருக்கின்றார்கள். எனவே இவர்களுடைய வாக்குகள் மூலமாகத்தான் மனோ கணேசன், திகாம்பரம், ராதாகிருஷ்ணன் மற்றும் பல தமிழ் ஜீவன் தொண்டமான் இவர்கள் அனைவரும் பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட போதிலும் இவர்கள் மக்களுக்காக குரல் கொடுக்காமல் போலியாக பாராளுமன்றத்திலே தங்களுடைய சுகபோகங்கள் வாழ்வை வாழ்ந்து கொண்டு ஏதோ மக்களை ஏமாற்றுவதற்கு பல வார்த்தைகள் கூறி வந்தார். ஐக்கிய தேசிய கட்சிக்கு கடந்த காலங்களிலே அதுபோல் சஜித் பிரேமதாச போன்றோருக்கு தொடர்ந்து தமிழர்கள் வாக்களித்தார்கள், விசேடமாக மலையக மக்கள். இருந்த போதிலும் அவர்களுக்கு சம்பள உயர்வு பெரிதாக கிடைக்கவில்லை. போராட்டம் நடத்தினார்கள். போராட்டத்தில் கூட அவர்களுக்கு கிடைக்காததை இந்த நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் போராட்டம் இல்லாமல் சம்பள உயர்வை கொடுத்ததற்காக நாங்கள் அவருக்கு நன்றி தெரிவிக்கின்றோம். எமது தலைமுறை கட்சி தலைவராக இருந்த போதிலும் நான் அரசாங்கத்துக்கு சார்பாக அல்லாமல் அரசாங்கம் செய்யும் நல்ல திட்டங்களை ஆதரிக்கின்றோம். அரசாங்கம் தப்பித்தவறு ஏதும் தவறுகள் இழைப்பார்களே ஆனால் அதை தைரியமாக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் தான் நாங்கள். எனவே இது அரச சார்பானது அல்ல.
அரசாங்கத்தில் செய்யும் நல்ல திட்டங்களை நாங்கள் மக்களுக்கு தெரிவிக்கின்றோம், மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் எவ்விதமான வெக்கம், மானம், ரோசம், சூடு சொரணை இல்லாத மலையக பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜீவன் தொண்டமான், மனோ கணேசன், திகாம்பரம், ராதாகிருஷ்ணன் போன்றோர் எதிர்வரும் காலங்களிலே மக்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். இவ்வாறான தமிழினத்தின் துரோகிகளுக்கு நீங்கள் வாக்களிப்பதால் ஒருபோதும் உங்களுடைய வாழ்வு சுபிட்சமாகாது. மலையகமும் மலையக பரம்பரையும் நாசமாகும் என்பதில் எவ்விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
எதிர்த்தரப்பினர் 200 ரூபாய் கொடுக்கறதுக்கு எதிர்த்தரப்புல எதிர்ப்பு இருக்கு. காரணம் வந்து அரச வரைபணத்துல எப்படி மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்கன்னு கேள்வி எழுப்புறாங்க. இதுக்கு
இது ஒரு முட்டாள்தனமான கேள்வி. எதிர்கட்சியில் விசேடமாக எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா போல் முட்டாள்கள் இருக்கும்போது இவ்வாறான கேள்விகள் கேட்பார்கள். அரசு உத்தியோகத்தர்களுக்கு 10,000 ரூபாய் சம்பளம் அதிகரிக்கப்பட்டது. அப்போது எவரும் பேசவில்லை. காரணம், இந்த நாட்டில் உள்ள அரசு அதிகாரிகள் 100க்கு 98 வீதமானவர்கள் சிங்களவர்கள், பெரும்பான்மை சமூகம். எனவே அந்த சமூகத்துக்கு கிடைக்குமாக இருந்தால் அவர்கள் அமைதியாக இருக்கின்றார்கள். எனவே 10,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு நடந்தது. சஜித்தின் வீட்டிலிருந்து அல்ல, சஜித்தின் மனைவியின் சீதனத்தில் கொடுக்கப்படவில்லை, திரைசேரியிலிருந்து கொடுக்கப்பட்டது. எனவே அவ்வாறான சம்பளங்களை தான் நாங்கள் கூறுகிறோம். திரைசேரியிலிருந்து உங்களுடைய விசேடமாக IBC தொலைக்காட்சியில் நான் பேட்டியில் கூட கூறியிருந்தேன், அரசாங்கத்தால் சம்பளம், கம்பெனிகள் சம்பளம் கொடுக்கப்படாவிட்டால் திரைசேரி மூலமாக நீங்கள் கொடுங்கள். எனவே அதைத்தான் ஜனாதிபதி இன்று செய்திருக்கிறார். எனவே சஜித் பிரேமதாச, திகாம்பரம், ஜீவன் தொண்டமான், ராதாகிருஷ்ணன், மனோ கணேசன் போன்ற முதுகெலும்பற்ற சிங்கள தமிழ் தலைவர்களால் செய்ய முடியாதது இந்த நாட்டில் ஜனாதிபதி மிக தெளிவாக செய்ததால் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கின்றது. ஆகவே தமிழ் மக்களே, மலையக தொழிலாளர்கள் மாத்திரமல்ல, மலையகத்திலே பிறந்து வளர்ந்தவர்கள் தான் இன்று கொழும்பு தெற்கிலும் இருக்கின்றார்கள் தமிழர்கள். எனவே உங்களிடம் வாக்கு கேட்க இந்த 4 பேரும் சஜித்தின் கூட்டம் வந்தால் காலிருக்கும் செருப்பை கட்டி அடித்து விரட்டுங்கள். உங்களுடைய தாய் தகப்பனுக்கு, உங்களுடைய பெற்றோர்கள், உங்கள் சகோதரர்களுக்கு சம்பள உயர்வுக்கு எதிராக இவர்கள் செயல்படுவார்களே ஆனால் நீங்கள் எதற்காக இவர்களை வாக்களிக்க வேண்டும்? அருகில் கூட வர வைத்துக் கொள்ளாதீர்கள், அடித்து விரட்டுங்கள் இவர்களை. அப்படியானால் மாத்திரமே உங்களுக்கு மலையகத்துக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலம் கிடைக்கும். அல்லது இந்த மலையக சமூகம் இலங்கையில் உள்ள அனைவரும் அழிந்துவிடக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. இந்த நிலை இல்லாதொழிய வேண்டுமாக இருந்தால் இந்த நாதாரிகள் நால்வரையும் நீங்கள் தூக்கி எறிய வேண்டும். மனோ கணேசன், திகாம்பரம், ராதாகிருஷ்ணன், அதே போல் தொண்டமான் ஜீவன், இந்த நாதாரிகளோடு சஜித்தையும் நீங்கள் தூக்கி எறிந்தால்தான் நீங்கள் வாழலாம், அல்லது உங்களுடைய வாழ்க்கை நாசமாகிவிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.